Welcome to updates now. மே தினம் உருவான கதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மே தினம் முதன்முறையாக கொண்டாடப்பட்டிருக்கு. அதுவும் சிங்காரவேலர் அப்படிங்கிற ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான் அதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னாடி எல்லாம் தொழிலாளர்கள் சுத்தமாக மதிக்கப்படுறதே இல்லையா. அவங்க குறைஞ்சது பதினாறு மணி நேரம் வரைக்கும் வேலை பார்ப்பாங்களாம். அவங்களோட சொந்த வேலைகளை கூட கவனிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. இதனால அவ்வப்போது தொழிலாளர் உரிமை போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் போராட்டமானது பல இடங்களுக்கு பரவி இங்கிலாந்து, அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் தொழிலாளர்களின் புரட்சி உத்வேகமடைய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஒரு முறை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் சிகாகோவில் நடந்த போராட்டத்தில் தொழிலாளர்கள் காவல்துறையினரால் ரொம்ப தாக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரிஸ் சர்வதேச தொழிலாளர் கூட்டம் நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்தில் எட்டு மணி நேரம் தான் வேலை, மே ஒன்றாம் தேதி முதல் உலகளாவிய தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேறியிருக்கு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டிருக்கு. அதுவும் தமிழ்நாட்டில் தான் முதன்முறையாக மே தினம் கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னும் அதுக்கு காரணம் சிங்காரவேலர் என்பவர் தான் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஏன் அவரை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டுகளில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதியான சிங்காரவேலர் தொழிலாளர்களின் பொருளாதாரம், பணி நேரம் உள்ளிட்ட கோரிக்கைகள் தொழிலாளர்களின் உரிமைகளாக மாற வேண்டும் என அவ்வப்போது போராட்டம் நடத்தியிருக்காரு. வெளிநாடுகளில் மே தினம் கொண்டாடப்படுவது போல இந்தியாவிலும் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போதான் அவர் லேபர் கிசான் கட்சி அப்படின்னு புதிய கட்சி ஒன்றை ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதை அறிமுகமும் செஞ்சிருக்காரு. இதனை அடுத்து மே ஒன்று தொழிலாளர் தினமாகவும் விடுமுறை தினமாகவும் கொண்டாடப்பட வேண்டும் என்று அன்று மெரினா கடற்கரையில் நடந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதற்கு பிறகே இது அமுல்படுத்தப்பட்டு மே தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை பார்த்த மற்ற மாநிலத்தவர்களும் மே தினம் கொண்டாட ஆரம்பித்துள்ளனர். எனவே சிங்காரவேலரே மே தினம் கொண்டாட காரணமாக இருந்துள்ளார் அப்படின்னு சொல்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.